Hi friends, welcome to Dikshith samayal. இப்போ வந்து நம்ம மீன் குழம்பு அரைச்சி வச்சு எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு பேன் எடுத்துக்கிட்டு அதில் வந்து தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துட்டு பொடியாக நறுக்கின வெங்காயம் வந்து ஒரு 2 வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். அப்புறம் இது கூட வந்து ஒரு 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். 2 கொத்து கருவேப்பிலை, நறுக்கின தக்காளி 2, ஒரு ஸ்பூன் ஜீரகம், 3 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், சேர்த்து மசாலா வாசனை போக நல்லா வதக்கிக்கலாம். வதங்கிடுச்சு. இதை ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுட்டு 5 ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
கால் ஸ்பூன் வெந்தயம், கால் ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். அரைச்சி வச்ச அந்த விழுதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். பாருங்கள், மசாலா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வதங்கி வந்துடுச்சு. 2 கொத்து கருவேப்பிலை, 2 லெமன் சைஸ் புளி கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மூடி வச்சு கொதிக்க வச்சிடலாம் குழம்ப. பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் மீனை வந்து சேர்த்துக்கலாம். அதில் மீன் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் குழம்பு கொதிச்சா போதும், நம்மளுக்கு குழம்பு வந்து ரெடி ஆகிடும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு, குழம்பு கொதிச்சிடுச்சு. நான் இப்போ வந்து கேஸ் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள், நல்லாவே கொதித்து மீன் குழம்பு ரெடியாக கிடச்சிச்சு. பிடிச்சிருந்தா நீங்கள் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.